அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். சிவபெருமானுடைய அனுகிரகத்தாலும் பாலப்பெருமத்தினுடைய திருவருளாலும் முருகப்பெருமான் ஆசை கொண்டு விசுவாச ஆண்டு மாசி மாதம் 2ஆம் தேதி 14/2/2026 சனிக்கிழமை காலையிலே துவாதசி திதி மாலை 4 மணி 7 நிமிடம் வரை உள்ளது. அதன் பின்பு திரையோதசி திதி. இன்றைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் இரவு 6 மணி 25 நிமிடம் வரை உள்ளது. இன்றைய தினம் சனி மகா பிரதோஷம். அனைவரும் அறிந்தது. சனி பிரதோஷம் என்னாலே எண்ணற்ற பலன் கொடுக்கும். சனி மகா பிரதோஷம்னால பாவத்தை போக்கும். சனி மகா பிரதோஷம்னா அனைவருடைய கிரக பிழை நிவர்த்தி ஆகும். சனி மகா பிரதோஷம் அப்படின்னாலே நம்மளுக்கு வேண்டியதை நிறைவேறக்கூடிய தன்மை அனைத்தும் கொடுக்கக்கூடியது அந்த சனி மகா பிரதோஷம். சிவ சிவா அப்படின்னாலே போதும் அப்படிம்போம். இந்த சனி பிரதோஷத்துல ஈஸ்வரனை போய் வழிபாடு செய்யும்போது ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரமே தாரக மந்திரம். நிறைய வேதம் படித்த பண்டிதர்கள் நிறைய மந்திரம் சொல்லுவாங்க. பக்தர்களுக்கு தேவையானது ஒன்னே ஒண்ணுதான், ஓம் நம சிவாய அல்லது சிவாய நமக ஏதேனும் ஒன்று, அல்லது சிவபுராணம், கோளாறு பதிப்பகம் பாராயணம் செய்வது சிறந்தது. இந்த சனி மகா பிரதோஷம் அப்படின்னாலே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பால் கடலை கடக்கும் போது சிவபெருமான் வந்து இந்த விஷத்தை வந்து அருந்துகிறார். அந்த விஷம் வந்து குடிக்கும் போது அவருடைய உடல் நீல நிறமாக மாறிக்கொண்டே வரும்போது அதுக்காண்டிதான் நீல நிறமாக மாறக்கூடிய காலங்கள் நீலகண்டன் பேர். அந்த நீல நிறமாக மாறி வரும்போது அந்த பார்வதி தேவி தடுத்து ஆட்கொள்கிறார். கண்டத்தில் நிப்பாடனா விசுத்தி அப்படிங்கிற பேர் அதுக்கு. அப்ப இந்த இடத்துல நம்மளுக்கு விசுத்தியுடைய சக்கரம் இயங்கும் போது அது வந்து ஒரு விஷத்தன்மை நம்மளுக்கு வந்து உடம்பு ஃபுல்லா சக்தி கொடுக்கும். அந்த விசுத்தி சக்கரம் யார் தியானம் பண்ணி விசுத்தி சக்கரம் முறையாக தியானம் செய்து வராங்களோ, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆத்மா, சகசிரதாரம், இந்த 7 சக்கரத்துல விசுத்தி சக்கரம் சரியான முறையில இயங்கினாலே நம்மளுடைய ஆயுள் ஆரோக்கியம் அதிகமாகவே உண்டாகும். அதனால அந்த விஷயத்தன்மை நம்மளுக்கு வந்து உண்ட சிவபெருமான் பார்வதி தேவியால் தடுத்து ஆட்கொண்டனால அந்த தினம் நஞ்சுண்டேஸ்வரர் பேர். அதுக்கு கூட சில பேர் வந்து நஞ்சுண்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவோம். அவர் நஞ்சை உண்டால் அப்ப அதுக்கு அன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் ஸ்திரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்திரவாரத்துல சனிக்கிழமை அந்த விஷத்தன்மை உட்கொண்டதால் சனி பிரதோஷம். அந்த நேரத்துல புராணத்துல நம்ம சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணு, என்னதான் விஷத்தை அறிந்தனாலும் அந்த நந்தி கொம்புக்கு நடுவுல நின்று நடனம் ஆடினார் மத்தளத்தோட. நந்தி பகவான் மத்தளம் வாசிக்க சிவபெருமான் தன்னுடைய சிரசில் நடனம் ஆடிய காட்சி சனி மகா பிரதோஷம். ஆனா விஷத்தை உண்டாலும் நான் மயக்க நிலை அடையல, நான் வந்து தெளிவாக இருக்கிறேன்னு சொல்லி அந்த தினம் வந்து சனி பகவானுடைய அனுகிரகத்தை அந்த நேரத்துல வந்து சனி பகவானுடைய ஞாபகம் வரணும். அவருக்கு பிடித்த சனி, தேவர்களுக்கு பிடித்த சனி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த தேவர்களுக்கும் சிவபெருமானும் முதற்கொண்டு சனி பிடிச்சதுனால் அசுரர்களுடைய படைபலம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவருடைய சாம்ராஜ்யம் அதிகமா இருக்குது. இது வந்து ஒரு சோதனை காலம். தங்கம் வந்து புடம் போட்டால்தான் அது ஜொலிக்கும். எவ்வளவு எவ்வளவு அது ஹீட் ஆகுறோமோ அவ்வளவு அவ்வளவு ஜொலிக்கும்னு பழமொழி உண்டு. தங்கம் வந்து புடம் போட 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 ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல்தான் சோதனை காலத்துல வெற்றி பெறும் போதுதான் இது வந்து வெற்றி பெறக்கூடிய தன்மை, உலகத்துக்கு நிலைநாட்டக்கூடிய தன்மை. அப்போ சோதனை காலத்திலே கூட அந்த சிவபெருமானை மனதார வேண்டி வரும்போது நம்மளுக்கு அனைத்து விதமான பலன் கொடுக்கும். ஆகவே பாற்கடலை கடக்கும் போது நம்மளுக்கு கிடைச்ச விஷத்தை தன்னுடைய வீரியத்தால் கழுத்துல கொண்டதால் கண்டன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நேரம் வந்து சனி மகா பிரதோஷம் அப்படி இருக்குன்னு சொல்லுவோம். அது அந்த நேரம் வந்து 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள அது நடக்குது. இந்த 1.5 மணி நேரம் காலம் அந்த விஷத்தை உட்கொள்கிறார். பார்வதி தேவி வந்து தடுத்து ஆட்கொள்ளும் போது அதுக்குள்ள 1.5 மணி நேரம் ஓடி போயிடுது. அதாவது ஒரு முகூர்த்த காலம் சொல்லுவோம். அதனால இந்த மாலை பொழுதுல அந்த சனி பகவானுக்கும் அந்த சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் வழிபாடு செய்யணும். அந்த சனி விட்டுறக்கூடாது. சனி மகா பிரதோஷத்துல சனி விட்டுறக்கூடாது. அந்த நேரத்துல நம்மளுக்கு கண்டக சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, அதர்மற்ற சனி அப்படிங்கிற சனி திசை, சனி புத்தி இந்த மாதிரி நடக்கிறவங்க கண்டிப்பாக சனி பகவான் சேர்த்து பிரார்த்தனை செய்யணும் இந்த காலத்துல. ஆகவே சனி தோஷமும் சேர்த்து நிவர்த்தி ஆகும். ஏன்னா அன்றைய தினம்தான் அந்த விஷத்தை உட்கொண்ட காலம் அவருடைய பரீட்சையில நான் வச்ச சோதனையில் நீ வெற்றி பெற்றாய் அப்படின்னு சொல்லி இந்த சிவபெருமான் என்ன சொல்கிறார், சனி பகவானுக்கு அதிகமான சக்திகள் கொடுக்கிறார். நீ வந்து நீதியை நிலைநாட்ட தயாராயிட்ட, எங்களை கூட நீ பாரபட்சம் இல்லாமல் நீ வந்து எனக்கு தண்டிச்சிட்ட, எங்களை கூட நீ பாரபட்சம் பார்க்கல. அப்ப பாரபட்சம் இல்லாமல் யார் தண்டனை நன்மை செய்து வராங்களோ அவங்க தான் நீதிமான். ஆகவே அன்றைய தினம் சனி பகவானுக்கு அதிகமான சக்திகள் கொடுக்கிறார், ஆயுதம் ஒண்ணு கொடுக்கிறார் அவருக்கு அந்த சிவபெருமான். அதனால சனி பகவான் கூட இருக்கக்கூடிய ஆயுதம் சிவபெருமான் அன்றைய தினம் இந்த பிரதோஷ காலத்துல வழங்கினதாக சரித்திரம். ஆகவே அந்த தினம் சிறப்பு வழிபாடு செய்து வரும்போது நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய கிரக பிழை நிவர்த்தி ஆகும், குடும்ப கஷ்டம் நிவர்த்தி ஆகும், கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும், குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, திருமண பாக்கியம் கூடும், சிவகடாட்சம் கிடைக்கும். சிவகடாட்சம் பெற்றாலே எல்லா செல்வம் ஐஸ்வர்யம் கிடைக்கும். ஐஸ்வர்யம் வேண்டாத ஆளே இல்லை. லட்சம் கோடி இருந்தாலும் 10 லட்சம் கோடி இருந்தாலும் இன்னும் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை வந்துருது. இன்னும் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும், என்கிட்ட லட்சம் கோடி இருக்குது, ஆனா ஒரு லட்சத்துக்கு ஆசைப்படுவாங்க. ஏன்னா ஒரு நாள் செலவு, ஒரு மணி நேரம் செலவு மாதிரி அவங்களுக்கு அந்த செலவுக்கு காசு வேணாங்க. லட்சாதிபதிக்கு என்னன்னா அந்த ஒரு லட்சம்ங்கிறது ஒரு மணி நேரம் செலவுக்காண்டின்னு பேர். நம்மளுக்கு அதே 1 லட்சம் பெரிய தொகை. அப்ப நம்ம இல்லாதவங்களுக்கு அது பெரிய தொகை, இருக்கிறவங்களுக்கு அது வந்து கால் தூசி. இருப்பினும் அவன் சம்பாதிக்கிறதுல தான் கவனம் செலுத்துறார், மேலும் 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 மேலும். அப்ப செல்வம் வேண்டாத நபரே இல்லைன்னு சொல்லலாம். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் பணத்து மேல ஒரு குறி கண்டிப்பாக இருக்கும். ஒரு சாதாரண எளியவன், ஒரு சாதாரண ஒரு வறியன் கஷ்டத்துல இருக்க கூட பணத்தை பத்தி லட்சியம் பண்ண மாட்டான். அவன் பணத்து மேல ஒரு வறுமை தான், ஆனா அந்த வறுமையிலேயும் கூட அந்த பணத்து மேல அவருக்கு ஒரு குறி இருக்காது. ஆனா பணக்காரங்களுக்கு பணத்து மேல அதிகமாகவே ஒரு பற்றுதல் உண்டாகிட்டே போகும். அவங்களுக்கு பற்றுதல் அவங்களுக்கு தான் அதிகமா இருக்கும். அன்றாடம் கூலியில வேலை செய்யறவனோட மிராசுதாரர்களுக்கு தான் அதிகமா பணத்து மேல பற்றுதல் இருக்கும். ஆகவே செல்வம் வந்து என்னைக்கும் குறையாம இருக்கணும். சிவ வழிபாடு தவறாம செய்து வரணும். சனி மகா பிரதோஷத்துல நந்தி பகவானுக்கு காப்பரிசி படைச்சு வழிபாடு செய்யறது, அருகம்புல் பில்வத்தால அர்ச்சனை செய்து நந்தி பெருமான் கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கும்போது எல்லா வகையான படிப்பு ஞானம் உண்டாகும். அதாவது நம்ம ஞாபக சக்தி அதிகமா வேணும். இன்றைக்கு ஞாபக சக்திங்கிறது மக்களுக்கு குறைவாகவே வேலை செய்யுது. ஞாபகத்திறன் அதிகரிக்கணும், நந்தி பெருமான் வழிபாடு செய்யணும். அவர் வந்து சகல விதமான சாஸ்திரங்கள் அறிந்தவர்.
சிவபெருமான் கூடவே இருந்த பல வகையான உபதேசம் பெற்றவர் அவர். ஆகவே அதனாலதான் சிவபுத்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா நந்தி பகவான். முருகன் விநாயகராக இருந்தாலும் இன்னொரு பேரும் சிவபுத்திரனுங்கிற பேருக்கு நந்தி பகவானுக்கு உண்டு. அதனால இந்த சிவபெருமானை வழிபாடு இந்த 4:30 6 பிரதோஷ நேரத்துல வழிபாடு செய்யும் போது தொழில் விருத்தி அடையும், குடும்பத்துண்டான வறுமை நீங்கும், செல்வம் செழிப்பு உண்டாகும், அனைத்து வகையான பெற்று பல்லாண்டு வாழக்கூடிய தன்மை நம்மளுக்கு அந்த ஈஸ்வரன் சிவபெருமான் நம்மளுக்கு நல்குவார். ஆகவே தவறாத இந்த பிரதோஷத்துல மாசி மாசம் 2ஆம் தேதி 14ஆம் தேதி 2வது மாசம் கண்டிப்பாக தவறாம போய் வழிபாடு செய்து எல்லா வளம் பெற்று வாழணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.